நம்பி ஆரூரர் நின்றசீர் நெடுமாற நாயனாருடைய அருள்வாளரை சொல்லும் வரும்பொழுது, நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்றசீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் என்று நமக்கு திருத்தொண்ட தொகையிலே நமக்கு அருள் செய்துள்ளார். ஞானசம்பந்த பெருமானிடத்திலே அருளை பெற்றதை சொல்லாமல், மங்கையர்க்கரசியாருடைய கணவரார் என்று சொல்லாமல், கூன்பாண்டியன் என்று சொல்லாமல், நிறை கொண்ட சிந்தை என்று நம்பி ஆரூரர் பெருமான் நமக்கு அருள் செய்தார். பல நாட்களாக நமக்கு சந்தேகம் இருந்த ஐயாதான் அவர்கள் நமக்கு சேக்கிழார் புராணம் திருப்பூரில் நடந்த விழாவில் நமக்கு விடை சொன்னாங்க. நிறை கொண்ட சிந்தை அப்படின்னா ஞானசம்பந்தர் வந்தார், அருள் செய்தார், திருவடிக்கு போயிட்டார். அப்புறம் நாவுக்கரசர் வந்தார், அருள் செஞ்சார், அவர் திருவடிக்கு போயிட்டார். அதற்கு பின்பு விக்ரமாதித்தர் என்று கூடிய மன்னன் வடபுலத்திலிருந்து போரெடுத்து வந்து சோழ நாட்டை பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சோழ மன்னனுடைய ஆட்சியை கைப்பற்றி அடுத்ததாக விளங்கக்கூடிய பாண்டிய நாட்டை கைப்பற்றும் பொழுது திருநெல்வேலியை இடமாக கொண்டு நமக்கு சைவத்தை நிலைநாட்டிய பெருமையை திருநெல்வேலி நிறைகொண்ட சிந்தை என்று நமக்கு நம்பி ஆரூரர் பெருமான் நமக்கு அருள் செய்து நமக்கு வழங்கியிருக்கிறார். ஞானசம்பந்த பெருமான் கொடுத்த அந்த அருள் வாழ்வை மீண்டும் நம்முடைய சைவ உலகத்திற்கு வணங்கியவர் நம்முடைய நின்றசீர் நெடுமாறர் மங்கையர்க்கரசியார் குலச்சிறை நாயனார் என்று நீல நினைந்து அவருடைய திருவடியை நீல நினைந்து அன்பர் பெருமக்கள் ஐயாவுடைய திருவாக்கில் பல சொற்பொழிவாளர்கள் பல இடத்திலே சொல்லுவார்கள். ஆனால் நம்ம ஐயா கிட்ட கேட்கறதுக்கு அங்கே என்ன வித்தியாசம் என்று சொன்னால், சைவ சித்தாந்தத்தை முழுமையாக பயின்று கந்தபுராணம் பெரிய புராணத்தை தரவாக கற்று சொல்லக்கூடிய அன்பர்களிடத்திலே பாடம் கேட்டால் சைவ சித்தாந்தத்தை நாம் முழுமையாக விளங்கி பெருமானுடைய அருளை தெளிவாக அறிவிலே விளங்கிக் கொள்ள முடியும் என்பது ஒரே காரணத்திற்காகத்தான் நம்ம ஐயா அவர்கள் திருவிளையாடல் புராணத்தை எங்கு சென்றாலும் சைவ சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டே நம்முடைய சமய சொற்பொழிகள் நிகழ்த்தி வரக்கூடிய ஐயா அவர்கள் வாழும் காலத்தில் நாம் வாழ்வது பெரும் மகிழ்ச்சி என்று சொல்லி இப்பொழுது ஐயா அவர்களை அருளை வழங்குமாறு திருவடிகளை பணிந்து அன்புடன் வேண்டுகிறோம்.